இங்கே கன்னியா லக்னம், ஏழாம் இடத்தில் குரு, இங்கே பாதக மாரக கேந்திர அதிபதியாக வருவார். குரு சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில குழந்தைகள், அப்பாவானதுக்கப்புறம் அம்மாவானதுக்கப்புறம் தரக்கூடிய அமைப்புகள், பணம் நல்லவை, ஏமாளி, அழகிய கற்புள்ள இளம்பெண், பா தான் குருவோட குணம். அழகிய பேரழகு பெண், சுக்கிரனும் குருவும் பேரழகு, கற்பு, கற்பு, கன்னி, இளம் பெண், சுக்கிரனுக்கும் குருவுக்கும். சுக்கிரன் பதினாறு வயசு பதினேழு வயசு பொண்ணை குறிப்பார். குரு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு கன்னி பெண், அருமையான பெண்ணை கொடுப்பார். ஏழாம் இடம் சுபத்துவம் ஆயிடுச்சுன்னு வைங்க, ஐயோ அதுவும் குருவால். சுக்கிரன்னா கே ஐயோ சுக்கிரன் ஏகப்பட்ட விஷயங்களை செய்வார். குரு மனசாட்சியோடு வாழ வைப்பார். சனி ஒரு விதவையின் சம்போகம், ஒரு வயதான ஸ்திரீ. இப்போ ஒரு உதாரணம் சொன்னால வீட்டு வேலைக்காரி, வீட்டு வேலைக்காரி அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா? சமூகத்திலும் நம்முடைய மனதிற்கும் நம்முடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா? இல்லை இல்லையா? எதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதை அங்கே செய்வார்.